Also known as Aura Kalaivani, consultant psychologist, psychotherapist, life coach and trainer. இன்னைக்கு இந்த லைவ் ப்ரோக்ராமில் ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஒரு 3 ட்ரிக்ஸ் ஃபார் உங்களோட வேலைகளை நீங்கள் செய்யாமல் தள்ளி போட்டுகிட்டே இருக்கீங்கல்ல, அதிலிருந்து விடுபடுறதுக்கு நான் சொல்ல போகிறேன். நீங்கள் school student, college student or working person யாரானாலும் இருக்கலாம். ஆனால் பொதுவாகவே எல்லாருக்குள்ளேயுமே இந்த வேலைகளை தள்ளி போடுற ஹேபிட் வந்து இன்னைக்கு பரவலாக இருக்குது. ஆனால் நம்ம வேலையை நாம் தள்ளி போடுறதுனால வரக்கூடிய ஃப்ளாப்ஸ், ஏற்படக்கூடிய சறுக்கல்கள் நமக்கு வேறு ஒருத்தவங்க நம்மக்கிட்ட வந்து நீங்கள் இந்த வேலையை செய்யலை அப்படிங்கிறத ரிமைண்டராக கொடுக்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். அந்த மாதிரி ரிமைண்டர்ஸை கேட்டு பழகும் பொழுது, என்ன நம்ம இந்த வேலையை செய்யலைன்னா நம்ம பாஸ் இப்படி சொல்லுவாங்க, நம்ம இந்த வேலையை செய்யலைன்னா அப்பா இப்படி சொல்லுவாங்க, இந்த ஹோம்ஒர்க்கை ப்ராப்பராக நம்ம முடிக்கல அப்படின்னா நம்மளோட கலீக் இப்படி நம்மளை விமர்சனம் பண்ணுவாங்க, நம்ம ப்ரொஃபஸர் டீச்சர் இப்படி திட்டுவாங்க, இவ்வளோ தானே, இதுதானே நடக்க போகுது, இதை தாண்டி ஒன்றும் நடக்காது அப்படிங்கிற ஒரு தைரியம் இன்றைக்கி நிறையா பேர்கிட்ட இருக்குது. ஆனால் அது எப்போ நம்மளுக்கு வந்து மனசளவில் வருத்தத்தை கொடுக்கும் அப்படின்னா, அப்படி ஏற்படக்கூடிய சறுக்கல்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பின்விளைவுகளுடைய பெயின் அதிகமாக இருக்கும் பொழுது, அப்புறம் இன்னொரு முக்கியமான சுச்சுவேஷன், அதுவே உங்களுக்கு அவமானமாக மாறும் பொழுது. இப்போ நீங்கள் தனியாக இருக்கும்போது உங்ககிட்ட நீ இந்த வேலையை செய்யலை, ப்ராப்பராக செய்யலைன்னா நான் வந்து உன்னை வேலையை விட்டு நீக்கிடுவேன்னு சொல்லும்போது உங்களுக்கு பெரிய அளவில் கஷ்டமாக இருக்காது. அதுவே ஒரு 10 பேருக்கு முன்னாடி சொன்னாங்கன்னா, இப்போ உங்கள் அப்பா வந்து உங்களை, உங்கள் அப்பாவோ அம்மாவோ உங்களை மட்டும் உங்கள் வீட்டில் வச்சு ஏதாவது சொல்லும்போது ஓகே நம்ம அப்பா நம்ம அம்மா அப்படின்னு போயிடுவீங்க. இதுவே உங்களுடைய ரிலேட்டிவ்ஸோட குழந்தைங்க வீட்டுக்கு வந்திருக்கும் பொழுது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்திருக்கும் போது அவங்களோட கம்பேர் செஞ்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, சில இடங்கள்ல உங்களோட எபிலிட்டிஸ் மதிப்பீடு செய்யப்படும் பொழுது, நீங்கள் இந்த வேலையை ப்ராப்பராக செய்யலை, இந்த டைமில் நீங்கள் செஞ்சு முடிக்கல, ஆனால் இவங்கெல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்றத நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த சமயத்துலனா உங்களுடைய மனசு வந்து சங்கடப்படும். சரி, இப்போ நம்ம இதிலேருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு 3 பேசிக் ஐடியா நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். Number 1, alarm method. நம்ம எல்லாருமே வந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறோம், மொபைல் ஃபோனில் அலாரம் யூஸ் பண்ணுறோம். அந்த அலாரமை நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய தூக்கத்திலிருந்து எழுந்துக்கிறதுக்கு மட்டும் வைக்காமல் உங்களுடைய டாஸ்க்கை நீங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்காகவும் யூஸ் பண்ணுங்கள். இப்போ 1 மணி நேரத்தில் நான் இந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவேன்னா ஒரு அலாரம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அரை மணி நேரத்தில் நான் இதை செஞ்சு முடிச்சே ஆகணும்னா ஒரு அலாரம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அது டைமிங் உங்களோட இஷ்டம், ஆனால் அலாரம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் தூங்கி எழுறதுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய வேலைகளை ப்ராப்பராக குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே செஞ்சு முடிக்கிறதுக்கும் அலாரம் மெத்தட் யூஸ் பண்ணுங்கள். Number 2, gift giving method. Love லாங்குவேஜில் தான் இந்த கிஃப்ட் கிவிங் மெத்தட் வந்து பரவாயில்ல, எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் உங்கள் மனசில் ஒரு டாஸ்க்கை வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒரு நாள் அழகாக ஸ்டார்ட் ஆகும் பொழுது ஒரு 10 வேலை இருக்கா உங்களுக்கு, 10 வேலையை நீங்கள் செஞ்சு முடிக்கணுமா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ரொம்ப ஷார்ப்பாக பேப்பரில் எழுதுங்க. உங்களோட டாஸ்க்கை வளவளன்னு எழுத வேண்டாம், 1-2 வார்த்தைகள் இருக்கிற மாதிரி உங்களுடைய டாஸ்க்கை வந்து எழுதுங்க. இப்போ நான் இன்று கோவிலுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னா டெம்பிள் அப்படின்னு மட்டும் எழுதுனா போதும். ஃபைலை வந்து உங்களோட ஹெச்ஆர் கிட்ட கொடுக்கணுன்னா ஃபைல் டு ஹெச்ஆர் போதும். அதையும் கூட ரொம்ப சுருக்கி எழுத முடியும்னா அது உங்களுடைய இஷ்டம் தான். ஸோ இந்த டாஸ்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ண பின்னாடி அன்றைய நாள் முடிகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நீங்கள் ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்துக்கோங்க. அது நீங்கள் நீண்ட நாள் ஆசைப்பட்ட ஒரு பொருளாக இருக்கலாம், ஒரு ஷர்ட்டாக இருக்கலாம், பென்னாக இருக்கலாம், அல்லது உங்களை பற்றி நீங்களே அப்ரிஷியேட் செஞ்சு உங்களோட டைரியில் எழுதுறதா இருக்கலாம், அல்லது உங்களுடைய ரியல் வெல்விஷர்கிட்ட ரொம்ப நாளாக நான் செய்யாத ஒர்க்கை இன்றைக்கி செஞ்சு முடிச்சேன்ப்பா, எனக்கு ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறதா கூட இருக்கலாம். ஸோ மூணாவது மெத்தட் பார்த்தீங்கன்னா வீடியோ டாக். ஒரு டாஸ்க் ரொம்ப பெரிய டாஸ்க்கு இல்லை, ஆனால் அதை நீங்கள் உங்களுடைய சோம்பேறித்தனத்தினால ரொம்ப நாளாக வந்து செய்யாமலே இருக்கீங்க அப்படின்னா ஒன்று பண்ணுங்க. இன்றைக்கி கூட உங்கள் கையில் அந்த மாதிரி ஏதாவது டாஸ்க் இருக்கலாம். உங்களுடைய மொபைல் ஃபோன் எடுங்க, வீடியோ ஆப்ஷன் போங்க, ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணுங்க, ஒரு சின்ன செல்ஃப் டாக் கொடுங்க. நான் இன்றைக்கி இந்த வேலையை செய்யணும்னு நினைக்கிறேன், இந்த வேலை எனக்கு இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான வேலை, இந்த வேலையை நான் இவ்வளோ நாளாக செய்யணும்னு நினச்சி நான் செய்யலை, அதுக்கு இந்தந்த காரணங்கள்லாம் இருந்தது. அப்படி உண்மையாகவே காரணம் இல்லைன்னா இந்தந்த காரணம் இருந்ததாக நான் நினச்சிக்கிட்டேன், ஆனால் இன்றைக்கி அந்த வேலையை என்னால் செய்ய முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்னு நீங்கள் அந்த வீடியோவில் பேசுங்க. பேசி முடித்த பிறகு அந்த வீடியோ நீங்கள் யாருக்கும் ஷேர்லாம் பண்ண வேணாம், உங்களோட மொபைல் ஃபோன்லேயே கீப் பண்ணிக்கோங்க. அந்த டாஸ்க்கை நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்க, 90% செஞ்சு முடிச்சிருவீங்க. செஞ்சு முடித்த பின்னாடி இப்போ நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் ஒரு வீடியோவாக பேசுங்க. பேசிட்டு இந்த 2 வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். நீங்கள் அந்த டாஸ்க்கை செய்கிறதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவையும் பாருங்கள், இப்போது இந்த வேலையை செஞ்சு முடிச்ச பின்னாடி இருக்கிற உங்களோட தாட்ஸை நீங்கள் சொன்ன அந்த வீடியோவையும் பாருங்கள். அது உங்களுக்கு பெஸ்டஸ்ட் அப்ரிசியேஷனாக அமையும். So thank you for வாட்சிங் this video. உங்களில் யாருக்காவது psychological guidance and counselling online or offline தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம ஆரா கவுன்சிலிங் சென்டரோட அப்பாயின்மெண்ட் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். சைக்காலஜிக்கல் கவுன்சிலர் ஆகணும், அதுக்கு இன்டர்ன்ஷிப் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஷார்ட் கோர்சஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், அதை படிக்கணும் அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள அஃபிஷியல் WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. மோர் அண்ட் மோர் சைக்காலஜி சம்மந்தப்பட்ட அப்டேட்ஸ்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. Thank you once again.